இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
Excellent excellent excellent.
Nice nice.
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
படம் வேற லெவல்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு ஃபேமிலி படம்.
ரொம்ப சூப்பர். நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா.
படம் சூப்பரா இருக்கு. சூப்பர்.
நல்லா இருந்தது. நல்லா இருக்குண்ணா.
It is good.
நல்லா இருக்கு.
Super. Nice movie.
படம் சூப்பர். இன்றைய காலகட்டத்துக்கு கண்டிப்பா தேவையான படம். படம் சூப்பரா இருக்கு. படம் சூப்பர்ண்ணா.
Nice. It's a family story. படம் நல்லா இருக்கு. குடும்பத்தோட பார்க்கலாம்.
Super.
Super. Nice movie.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ சூப்பரா இருந்தது. சூப்பர். நல்லா இருந்துச்சு.
Family entertainer. Family entertainer.
Family படம் சூப்பரா இருந்துச்சு.
ஆ nice nice movie. நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பார்க்கலாம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ ஃபைன்.
நல்லா இருக்கு படம். நல்லா சூப்பர் சார். சூப்பர். சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பரா இருக்கு. நைஸ்.
Super good film. படம் சூப்பர்.
நைஸ். சூப்பர்.
படம் சூப்பர் சார். நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு. ரொம்ப
நல்லா இருக்கு படம்.
சூப்பர்.
சூப்பரா இருந்தது. karthi நாள் நடிச்சிருந்தாரு.
நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட்.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. சூப்பரா
சூப்பர். நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
சூப்பர். சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம்.
சூப்பர். நல்லா இருந்தது.
சூப்பர் படம். செம்ம ஃபேமிலி படம். படம் சூப்பர் சார்.
படம் சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
Nice, very nice.
நல்லா இருக்கு. Family concept.
சூப்பரா இருந்துச்சுமா. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுது. யாருக்கு கார்த்தியா இது மாதிரி படம்லாம் நிச்சயமா வரணும்னா விவசாயிகளை பத்தி இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. பட் karthi நடிச்சது மாதிரி மேற்கொண்டு எல்லா நடிகர்களும் நடிக்கணும். ஏன்னா எங்களை மாதிரி நம்ம சிட்டியில் சென்னையில் பார்த்தீங்கன்னா படித்தவங்க வந்து விவசாயத்தை ஒன்றும் தெரியல, படம் பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது வந்து ரியலி என்லைட்டிங். டைலாக் ஒவ்வொன்றும் சூப்பர்மா. அதாவது வீட்டுக்கு போய் திருப்பி வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவோம்.
ஆக்டிங் செம்மையா இருந்தது. டைலாக், அந்த சீன் எல்லாமே நல்லா இருந்தது. Suriya வோட கேரக்டர் செம்ம நல்லா இருந்தது. செம்மையா இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஃபேமிலியோட சப்ஜெக்ட் நல்லா இருந்தது. மெயினாக அந்த விவசாயத்தை பற்றி சொல்லிருக்காங்க. நல்லா ஃபேமிலி சப்ஜெக்ட் நல்லா இருந்தது.
தல படம் சூப்பராக இருந்தது. தல karthi செம்மையாக நடிச்சிருக்காரு. டைலாக்லாம் செம்மையாக இருக்குது. விவசாயத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கூட போர் அடிக்கல. சூப்பராக இருக்குது படம். உட்காந்துலேருந்து கடைசி எழுந்தவர வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம்.
அதில் வந்து விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. வித் வந்து ஃபேமிலி அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு.
karthi ஆக்டிங் எப்படி இருக்கு?
ம் சூப்பர். நல்லா இருக்கு.
karthi Soori காம்பினேஷன் எப்படி இருக்கு?
ம் சூப்பர். படம் ஃபுல்லாக அவங்க சேர்ந்தே வராங்க. அது நல்லா இருக்கு.
டைலாக்ஸ்லாம் எப்படின்னா இருக்கு? டைலாக்ஸ் ஒவ்வொரு டைலாக்ஸும் வந்துட்டு இருக்கும்போது தியேட்டர்ல அந்த மொமெண்ட் எப்படி இருக்கு?
ஆ நல்லா சூப்பராக இருந்தது. விவசாய விவசாயத்தை பற்றி நல்லா பஞ்சு சொல்லும் போதெல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது.
படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம ஏதாவது ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுதா?
கண்டிப்பாக குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறது.
மியூசிக் நல்லா இருக்கு. அது கார்த்திக் ரொம்ப பாராட்டலாம். நல்லா சிறப்பாக இருக்குது. விவசாயத்தை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். இதேமாதிரி எல்லா படமும் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
சத்யா.